சுமார் ஆயிரத்தி எழுநூற்று அறுபதாம் ஆண்டு காலத்தில் திருநெல்வேலி பாளையத்தில் ஆங்கிலேயர் படைக்கும் பாளையக்காரர்களுக்கும் இடையே நடந்த போரில் ஆங்கிலேய படைகள் வெற்றி பெற்றன. ஆங்கிலேயரை எதிர்த்து போராடிய நம் இரத்த உறவுகளை சித்திரவதை செய்து கொடுமைப்படுத்திக் கொண்டிருந்தான் வெள்ளைக்காரன். அப்போது பஞ்சம் தலைவிரித்து ஆடியது. பசி மற்றும் பட்டினியால் மக்கள் துன்பப்பட்டுக் கொண்டிருந்தனர். அந்த காலத்தில் செழிப்பாக இருந்த ராமநாதபுரம் சமஸ்தானம் நோக்கி ஒரு சிலர் பஞ்சத்திற்காக பிழைப்பு தேடி சென்றனர். அப்போது சிலர் அங்கே உள்ள காட்டுப் பகுதியில் ஓய்வு எடுக்க தொடங்கினார்கள். அன்று இரவில் அங்கு ஓய்வெடுத்த மக்களின் சிலர் கனவுகளில் கருப்பசாமி எனும் கடவுள் தோன்றினார். அவர் தன்னுடைய சிலை இங்கே உள்ள புதர்மன்றிய காட்டுக்குள் இருப்பதாகவும் அதை எடுத்து வழிபாடு செய்தால் தங்களுக்கு வேண்டிய வரத்தை தருவதாகவும் அவர்களின் கனவில் கூறினார். மறுநாள் காலையில் தங்கள் கனவில் வந்த கடவுளை பற்றி ஒருவருக்கொருவர் பேசிக் கொண்டனர். அவர்கள் கனவில் வந்ததைப் போன்று தேட ஆரம்பித்தார்கள். அங்கே உள்ள புதரில் ஒரு சிலையாக கருப்பசாமி இருந்தார். அந்த சிலையுடன் கருப்பசாமி காவலுக்கு வர அந்த மக்கள் ராமநாதபுரம் சமஸ்தானம் நோக்கி தங்கள் பயணத்தை மேற்கொண்டனர். அவர்கள் கமுதி வழியாக அபிராமம் என்ற ஊருக்கு அருகில் உள்ள ஒரு புற்கள் மன்றிய சமவெளி பகுதிக்கு வந்தனர். அந்த இடம் அபிராமம் பகுதியை ஆண்ட வங்காரு நாயக்க ஜமீனின் ஆளுகைக்கு உட்பட்ட ஒரு பகுதியாக இருந்தது. வங்காரு நாயக்கர்கள் அந்த சமவெளி பகுதியை திருநெல்வேலி சமஸ்தானத்தில் இருந்து வந்த மக்களுக்கு தானமாக வழங்கினார்கள். அந்த மக்கள் அந்த ஜமீனுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக அந்த இடத்திற்கு வங்காருபுரம் என்று பெயர் வைத்தனர். அவர்கள் கொண்டு வந்த கருப்பசாமி சிலையையும் அங்கேயே கோவில் கட்டி வழிபட்டனர். இந்த கோவிலே பிற்காலத்தில் பதினெட்டாம் படி கருப்பண்ணசாமி ஆலயமானது.